ஓம் சக்தி. மகளிர் முன்னேற்றத்தை வற்புறுத்தினேன், அதற்கு இன்று பலன் கிடைக்கிறது. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. இங்கு செய்கிற வேள்விகளும் இருமுடியும் ஆன்மீகத்திற்கு வழிகாட்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. இன்றைய மக்களிடம் உழைக்கிற எண்ணம் இல்லை. ஆன்மீகம் வளர்ந்தால்தான் அமைதி கிடைக்கும் என்ற எண்ணமும் வேண்டும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஆன்மீகத்தில்தான் அமைதியும் நிம்மதியும் உண்டு. ஓம் சக்தி. ஓம் ஓம் சக்தி. பிற்காலத்தில் இந்த ஆன்மீக இயக்கத்துக்கு எப்படி எதை செய்ய வேண்டும் என்பதற்காக இப்பொழுதே உங்களை தயார் செய்கிறேன். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. விலங்கினத்துக்கும் பறவை இனத்துக்கும் தனித்தனி குரல் வளம் உண்டு. அதை பயன்படுத்தி நீ அவற்றை ஏமாற்றாதே. வணக்கம். ஓம் சக்தி. ஓம் சக்தி. உன் கடமையை செய், பக்தி என்று இரு, கத்தியை நம்பி இருக்காதே. உன் கடமையை செய்ய உன் மனத்தை நீ பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. உன் உயிர் ஆன்ம உயிராகவும், குணம் ஆன்ம குணமாகவும், அழகு ஆன்ம அழகாகவும், அறிவு ஆன்ம அறிவாகவும் அமைந்தால் சிறப்பு. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஆணவ குணமாகவும் அநாகரிக அழகாகவும் விஞ்ஞான அறிவாகவும் அமைந்தால் அழிவுதான் ஏற்படும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆறு சாக்கடையாக மாறும், சாக்கடை ஆறாக மாறாது. அதுபோல ஆன்மீகத்தை சாக்கடையாக மாற்றக்கூடாது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீக அறிவு இல்லாவிட்டால் சூனியக்காரன், கடத்தல்காரன் எல்லோரும் உன் வீட்டை தேடி வருவார்கள். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஆன்மீகம் வளரவில்லை என்றால் இங்கே வெட்டுக்குத்துதான் அதிகரிக்கும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஒரு நல்ல ஆன்மீகவாதியால் பொறுமையாகவும் நிதானமாகவும் நல்லது கெட்டதை பிரித்து அறிய முடியும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. இன்று போலி ஆன்மீகவாதிகள் பெருகிவிட்டார்கள். குடுகுடுப்பைக்காரன் சொல்லும் சொல்லை நம்பி ஏமாறுகிறார்கள். ஓம் சக்தி. ஓம் சக்தி. சூரிய ஒளியால் சாயம் வெளுப்பது போல போலிகளின் சாயம் ஒரு நாள் வெளுக்கும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. அம்மா இருக்கிறது என்று தைரியம் இருந்தால் எந்த வினையும் உங்களை அணுகாது. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. அம்மா இருக்கிறது என்று தைரியம் இருந்தால் எந்த வினையும் அணுகாது. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் கெட்ட எண்ணங்களை விடவிடத்தான் பலன் கிடைக்கும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. பத்து பேர் கூடும்போது ஆன்மீகம் பற்றிதான் பேச வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தி. தெய்வத்திடம் வேண்டும் போது அருளும் பொருளும் அமைதியும் வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஐம்புலன்கள் செயல்படவும் ஐம்பூதங்கள் செயல்படவும் என் அருள் வேண்டும். ஓம் சக்தி.